வணக்கம். நம்ம வாழ்க்கையில வர்ற தீராத கஷ்டங்களுக்கும் தடைகளுக்கும் கிரகங்கள் தான் காரணமா? அப்போ அதுலேருந்து தப்பிக்க ஏதாவது ஒரு சுலபமான வழி இருக்கா? கண்டிப்பா இருக்குன்னு சொல்றாரு மகாசித்தர் அகத்தியர். அதுவும் பகவத்கீதைக்குள்ள ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தீர்வு இருக்குன்னு ஒரு தெய்வீக ரகசியத்தையே நமக்கு சொல்லியிருக்காரு. வாங்க, அத பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
எப்பவும் போல இந்த ஞான பயணத்தை நம்ம குரு வணக்கத்தோட ஆரம்பிக்கலாம். ஓம் அகத்தீசாய நம. அந்த மகா சித்தரோட ஆசிர்வாதத்தோட அவர் நமக்கு அருளின அந்த பேருண்மைய இப்போ நம்ம ஆராய்வோம்.
இந்த உபதேசம் எங்கிருந்து வந்ததுன்னு தெரியுமா? இது சாதாரணமா யாரோ சொன்னதில்ல. மகாசித்தர் அகத்தியரே அவரோட ஜீவநாடி மூலமா வெளிப்படுத்தின ஒரு தெய்வீக ரகசியம். ஜீவநாடினா என்னன்னு உங்களுக்கு தெரியும். சித்தர்கள் நம்ம கண் முன்னாடி உயிரோட தோன்றி நேரடியாக அருள்வாக்கு சொல்ற ஓலைச்சுவடி. அப்போ பாத்துக்கோங்க, இது மனுஷங்களோட சிந்தனையிலிருந்து வந்ததில்ல. அந்த ஞானத்தோட ஊற்றான சித்தர்கிட்ட இருந்தே நமக்கு நேரடியா கிடைச்சிருக்கு.
சரி, அப்படி என்னதான் அந்த ரகசியம்? வாங்க, அத பத்தி இப்போ விளக்கமா பார்க்கலாம்.
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த உபதேசம் நமக்கு அகத்தியர் மூலமா கிடைச்சாலும் இதோட மூலம் இடைக்காடர் சித்தர் சொன்னது. யோசிச்சு பாருங்க, ஒரு மகா சித்தர் இன்னொரு சித்தரோட வாக்கு எடுத்து நமக்கு சொல்றாருன்னா அது எவ்வளவு சத்தியமானதா, எவ்வளவு ஆழமானதா இருக்கும்.
இந்த உபதேசம் எந்த பெரிய பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுது? நம்மள பலரும் பயப்படுற ஒரு விஷயம் சனியோட தாக்கம். ஆமா, அத பத்தி தான் இது பேச போகுது. நம்ம வாழ்க்கையில சந்திக்கிற சவால்கள், தடைகள், கஷ்டங்கள், இதுக்கெல்லாம் பின்னாடி என்னதான் காரணம்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நம்மளோட பழமையான ஜோதிட சாஸ்திரம் இதுக்கு என்ன பதில் சொல்லுது?
வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த கிரகமா கருதப்படுறார். அவர் பெரும்பாலும் ஒழுக்கம், கர்மா, அப்புறம் நம்ம வாழ்க்கையோட முக்கியமான சோதனைகளோட தொடர்புடையவர். ஆனா அவர் கெட்டவர் கிடையாது. சொல்லப்போனா அவர் ஒரு ஆசிரியர் மாதிரி, நம்ம கர்ம வினைக்கேத்த மாதிரி பாடங்களை கத்துக் கொடுக்கறவர்.
ஓகே, இந்த சவால்களை எல்லாம் ஜெயிக்கிறதுக்கு சித்தர் காட்டுற அந்த வழிதான் என்ன? அதுதான் கீதையோட உபதேசம்.
சித்தர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, இதுக்கான திறவுகோல் பகவத்கீதையில தான் இருக்கு. ஆமா, பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு அருளின அந்த புனித நூல் தான் நமக்கும் வழிகாட்டப் போகுது.
ஆனா இதுக்கு ஒரே ஒரே ஒரு நிபந்தனை இருக்கு. ஆனா அது ரொம்ப ரொம்ப முக்கியமான நிபந்தனை. கீதைய சும்மா ஒரு பக்தி புத்தகமா படிச்சா மட்டும் பத்தாது. அதுல கிருஷ்ணர் என்ன சொன்னாரோ அத உண்மையா நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும். நம்ம ஒவ்வொரு செயலிலும் அதை காட்டணும். அப்படி செஞ்சா என்ன நடக்கும்? இதோ பாருங்க, சித்தரோட அசைக்க முடியாத வாக்குறுதிய. சனியவன் விலகி ஓடோடி விடுவான். இதுதான் உண்மையப்பா சொல்லிவிட்டேன். அடடா, உண்மையப்பா சொல்லிவிட்டேன்னு ஒரு சித்தர் அடிச்சு சொல்றாருன்னா அது எவ்ளோ பெரிய சத்தியவாக்கு. இது வெறும் அறிவுரை இல்ல, இது ஒரு சத்தியம்.
அப்போ இந்த தெய்வீக வாக்குறுதியால நமக்கு கிடைக்கிற பலன்கள் என்ன? துன்பம் விலகுறதோட சரிதானா, இல்ல வேற ஏதாவது நன்மைகள் கிடைக்குமோ? வாங்க பார்க்கலாம்.
சித்தர் மறுபடியும் வலியுறுத்தி சொல்றாரு பாருங்க, கீதையில் கிருஷ்ணன் என்னென்ன உரைத்திருக்கின்றானோ அதை நீங்க பயன்படுத்தினால் சனி அவன் அருகிலே நெருங்க மாட்டான். கவனிச்சிங்களா? விலகி ஓடுறது மட்டும் இல்ல, பக்கத்துல கூட நெருங்க மாட்டான்னு சொல்றாரு. இது எவ்ளோ பெரிய பாதுகாப்பு நமக்கு.
பொறுங்க, வாக்குறுதி இதோட முடியல. தடைகள் விலகிறது ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் நல்லதும் நடக்கும். சனி பகவான் தடைகளை விலக்கி எல்லா நன்மைகளையும் நமக்கு வழங்குவார்னு சித்தர் சொல்றாரு. இது எவ்ளோ பெரிய விஷயம் பாருங்க.
அப்போ இந்த முழு உபதேசத்தையும் நாம ஒரு மூணே படிகள்ல சுருக்கமா புரிஞ்சுக்கலாம். படி ஒன்னு, கீதை சொல்ற வழியில நடக்கணும். படி ரெண்டு, சனி பகவான் நம்மள விட்டு விலகி ஓடிடுவாரு. படி மூணு, நமக்கு தேவையான எல்லா நன்மைகளும் நம்மள தேடி வரும். இது ஒரு செயல், அதுக்கான விளைவு, அவ்வளவுதான்.
சரி, இப்ப இந்த உபதேசத்தோட சாராம்சத்தை நம்ம வாழ்க்கையோட எப்படி பொருத்தி பாக்கறதுன்னு கொஞ்சம் யோசிப்போம்.
சித்தரோட இந்த ஞானம் ஒரு முக்கியமான விஷயத்தை நமக்கு உணர்த்துது. அதாவது நம்மளோட ஆன்மீக பயிற்சிக்கும் நம்ம தலைவிதிக்கும் நேரடி சம்பந்தம் இருக்கு. நாம உள்ளுக்குள்ள பண்ற மாற்றங்கள் வெளியில நம்ம வாழ்க்கையே மாத்துற சக்தி படைச்சதுன்னு இது ரொம்ப அழகா சொல்லுது.
இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி. இந்த மாதிரி புனித நூல்கள்ல இருக்கிற பழமையான ஞானம் நம்மளோட இந்த நவீன கால பிரச்சனைகளுக்கு உண்மையாவே ஒரு தீர்வா இருக்க முடியுமா? இந்த சித்தர் சொன்ன வாக்கு உங்க வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு பொருந்துதுன்னு நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இவ்வளவு பெரிய ஞானத்தை நமக்கு அருளின அந்த குருவோட திருவடிகள்ல இந்த விளக்கத்தை சமர்ப்பணம் செஞ்சு நிறைவு செய்வோம். ஓம் லோபாமுத்ரா தேவி சமேத அகத்தியர் திருவடிகளில் சமர்ப்பணம்.